ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். எங்கள் நாட்டில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைப்பாக அடிக்கடி நாங்கள் செய்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா திலாப்பியா மீன்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோ வாங்கியிருந்தோம். உகாண்டா ஷில்லிங் தேர்ட்டி தௌசண்ட். நம்ம ஊர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்புல போட்டாலும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். இன்னொரு டைப்பு மீன் வந்து பார்த்திங்கன்னா நைல் பாச்சு. ஸோ அந்த மீனும் எப்படி சமைக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் போய் பாருங்கள். மீன் வாங்குற இடத்துலையே கட் பண்ணி பீசஸ்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓரளவுக்கு அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நான் வந்து மறுபடியும் வீட்டில் மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுவேங்க. ஸோ இப்படி தான் கட் பண்ணி வந்திருந்தது. நான் மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுருக்கேன். குழம்பு வைக்கிறதுக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் வச்சுருக்கேன். நான் வந்து தஞ்சாவூர் ஸ்டைல் தான் வைப்பேன். எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவடம் இருந்தால் போட்டுக்கோங்க. கருவடம் வச்சு நம்ம குழம்பு வைக்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அம்மா வந்து எப்பொழுதுமே கருவடம் போட்டு தான் வைப்பாங்க. ஸோ அதை பார்த்து நான் அது மாதிரி தான் நானும் சமைப்பேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகா எல்லாம் வதங்குறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லா ருசியாகவும் இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால தான் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன், அதுக்கு மேலே ஊற்றலை. ஸோ இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் காஷ்மீர் மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வதங்குறதுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இதுலேயும் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது இன்னும் நல்லா குழம்பு ருசியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளி பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. சில பேர் அரைச்சி சேர்ப்பாங்க. ஆனால் அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது நல்லா குழவா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் நல்லா தக்காளி வதங்கணும், இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அந்த புளி கரைசலை இதில் சேர்க்கணும். இப்போ புளி கரைசலை இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு வந்து நல்லா திக்காக வேணும்னா இந்த அளவே விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட இன்னொரு மசாலா நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நாலே நாலு மிளகு, நாலே நாலு சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இது வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் அந்த ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ அதே மாதிரி சேர்த்துருங்க. என்கிட்ட நிறைய சின்ன வெங்காயம் இல்லை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும்.
சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீனை சேர்க்கணும். இப்போ குழம்புக்குன்னு தனியாக எடுத்து வச்ச மீனை நான் இதில் சேர்த்துக்கிறேன். வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மீன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்புல சேர்க்கும்போதே நல்லா கறி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ எட்டி எட்டி கொஞ்சம் சேர்த்துருங்க. குழம்புல மீன் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எட்டி எட்டி சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மீன் நல்லா வேகட்டும். நீங்கள் மாங்காய் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சேர்த்துக்கணும். மீன் போடும்போதே நீங்கள் மாங்காவை சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் மாங்காய் நல்லா குழஞ்சி போயிடும். குழம்பு வந்து பயங்கரமாக புளிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் மீன் வந்து பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் மாங்காவை சேர்க்கணும். இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டவசமாக எங்களுக்கு வந்து மாங்காய் மாட்டுனுச்சு. ஸோ மாங்காய் போட்டு குழம்பு வச்சோம். ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி மாங்காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு. பிரியாணிக்கு தாளிச்சா வைப்பாங்கள்ல, சாம்பார் அந்த துவரம்பருப்பு கடலப்பருப்புலாம் போட்டு வைப்பாங்கள்ல, ஸோ அதுலேயும் நீங்கள் மாங்காய் துண்டு சேர்த்து நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். ஸோ மீன் குழம்புக்கு இப்போ மாங்காய் போட்டாச்சு. ஆல்ரெடி மீன் துண்டுகள் ஆல்ரெடி பாதி வேக்காடு ஆகிடுச்சு. மாங்காய் போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவிட வேண்டியதுதான். தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மாங்காய் வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் போதும். அவ்வளோதான், சூப்பரான தஞ்சாவூர் ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. யார் வேணாலும் வைக்கலாம். பேச்சுலர்ஸ் தாராளமாக இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு பாதி எடுத்து வாஷ் பண்ண மாதிரி மீன் வறுவலையும் தனியாக நல்லா மஞ்சத்தூளெல்லாம் போட்டுட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த மீனோட வாசனை குழம்புலையாக இருந்தாலும் சரி வறுத்தாலும் சரி நமக்கு வராது. நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சுத்தமாக தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. எந்த அளவுக்குன்னா நம்ம வந்து அந்த மீன் மேலே கோட் பண்ணணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் இருந்தால் பாதி லெமனை வந்து புழிஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படி லெமன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் மீன் துண்டுகளை அதில் வந்து கோட் பண்ணி நம்ம எடுப்போம். கோட் பண்ணி எடுத்த உடனே நம்ம வறுக்கக்கூடாது. கோட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு தான் நம்ம வறுக்கணும். சொல்ல மறந்துட்டேன், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன், மறந்துடாமல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஏன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம்னா அந்த மசாலா வந்து எண்ணெயில் போடும்போது தனியாக பிரிஞ்சு வராது.
ஸோ நான் எல்லா மீன் துண்டுகளையும் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதுக்கடையில் ஒரு பேனில் கால்வாசி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு பெரட்டி எடுக்கிறதுனாலும் பெரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்கேன். எனக்கு ஃப்ரை மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். பசங்களும் அப்போ தான் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் மீன் துண்டுகளை போட்டு எடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கீழ் பாகம் வெந்ததுக்கப்புறம் பெரட்டி விடணும். உடனே பெரட்டி விட்டுட்டிங்கன்னா அப்புறம் மீன் துண்டுகள் உடைய ஆரம்பிச்சிரும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். மசாலா கொஞ்சம் கூட பிரியலை பாருங்கள். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தா மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். அனலில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரட்டி விடுங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நார்மலாக நான் இப்படி தான் மீன் குழம்பு வைப்பேன், மீன் வறுவல் செய்வேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நல்லா இப்போ நல்லா ப்ரௌனிஷாக ஆகிடுச்சு ரெண்டு பக்கமும். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் எங்களுக்கு வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், ராட்டு குழம்பு, ராட்டு வறுவல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். சேனலில் போயிட்டு ப்ளேலிஸ்ட் கிளிக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே வரும். வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், அப்புறம் ஃபிஷ் ஐட்டம்ஸ் எல்லாமே வரும். பார்த்துட்டு மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை இருந்தால் லைட்டாக தூவி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.